NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ரவி மோகன் ஸ்டுடியோஸ் துவக்க விழா. நடிகர் ரவி மோகன் தனது புதிய அத்தியாயமான ரவி மோகன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பு நிறுவனத்தை இன்று பல நட்சத்திரங்களின் முன்னிலையில் துவங்கினார். அதனுடன் அவர் இயக்கத்தில் யோகி பாபு நடிக்கும் படத்தின் அறிமுகம், இயக்குனர் கார்த்திக் யோகியின் ப்ரோ கோட் திரைப்படம் என ரவி மோகன் ஸ்டுடியோ ஸ்டுடியோஸின் தயாரிப்புகளை அறிவித்தார். விழாவில் ரவி மோகன், கெனிஷா, சிவராஜ்குமார், சிவகார்த்திகேயன், கார்த்தி, எஸ் ஜே சூர்யா, யோகி பாபு, கார்த்திக் யோகி, ஸ்ரத்தா ஸ்ரீநாத், ஸ்ரீ கௌரி பிரியா, மணிகண்டன், கண்ணா ரவி, அர்ஜுன், அசோக், மாளவிகா, மனோஜ், ரித்தீஷ், ஜெனிலியா, பேரரசு என பலர் விழாவில் கலந்து கொண்டனர். இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் ரவிமோகன் பேசும்போது, என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த தருணத்தில் நான் எந்த அளவிற்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் இயக்குனர் ஆகிவிட்டேன். நான் இயக்குனர் ஆகி ஆகியதால் யோகி பாபுவை வைத்து படம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதற்கான ப்ரோமோவுடன் எடுத்துவிட்டேன். இன்று என்னுடன் என்னுடைய இரண்டு படங்களின் பூஜையும் ஒரே நேரத்தில் நடப்பதில் மிக மகிழ்ச்சி. கார்த்தியும் நானும் ஆடம்பரத்தை விரும்பாதவர்கள். பொன்னியின் செல்வன் படப்பிடிப்பின் போது தாய்லாந்து சாலையில் அவ்வப்போது பேசிக்கொண்டு நடந்து போவோம். அப்போது எங்களுக்குள் மீசை, தாடி, உடை பார்த்து இருவரும் அண்ணன் தம்பிகளா என்று பலர் கேட்டிருக்கிறார்கள். அந்த ப்ரோ கோட்டும் அன்பும் வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்று இயக்குனர் கார்த்திக் யோகியின் இயக்கத்தில் நான் நடிக்கும் ப்ரோ கோட் படம். இன்னொன்று நம்ம யோகி பாபுவை வைத்து நான் முதன்முறையாக இயக்கவிருக்கும் மற்றொரு படம். முக்கியமாக உங்களிடம் சொல்ல வேண்டிய விஷயம் இன்னும் இருக்கு. ரவிமோகன் ஸ்டுடியோஸ் தொடங்கப்பட்டு என்னுடைய படங்களை தயாரிப்பாக மட்டுமல்ல, பலரின் கனவுகளுக்கு உயிர் கொடுக்கத்தான். அதை முதன்முறையாக திரைப்படம் இயக்கவிருக்கும் புதிய இயக்குநர்கள், இளம் திறமையாளர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டு முன் தயாரிப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதோடு ஓடிடி தளங்களில் கற்பனை மற்றும் ஆவணப்பட தொடர்கள் பல என பல திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. மேலும் சரியான முறையில் நல்ல உள்ளடக்கத்துடன் உருவாக்கப்பட்டு வெளியீட்டுக்கு தயாராக இருக்கும் படங்களுக்கு ஆதரவளிக்க எப்போதும் ஒரு துணைக்கை இருக்கும். நல்ல கை திறமைகளுக்கு திரைக்கதவுகள் திற திறக்கப்பட்டே இருக்கும். புது புது பாடல்களை உருவாக்கும் சுவாதீன இசை திறமையாளர்களுக்கு அடையாளம் கொடுக்கவும் இதே நிறுவனம் பங்கெடுக்கிறது. சினிமா துறையில் ஆரம்ப காலத்திலிருந்தே எனக்கு பல நண்பர்கள் இருக்கிறார்கள். நடிகர்களாகவும் இயக்குநர்களாகவும் அவர்களில் பலர் ஏற்கனவே ரவிமோகன் ஸ்டுடியோஸ் உடன் இணைந்து பணியாற்ற தொடங்கியுள்ளனர். இன்னும் பல நண்பர்களுடன் சேர்ந்து நல்ல படங்கள் செய்ய வேண்டும். இதுவே எங்களின் முக்கிய நோக்கம். இது ஒரு நீண்ட பயணம். தனி ஒருவரின் உழைப்பையும் கனவையும் தாண்டி வெற்றியை அடைவதற்கு இதில் பயணிக்க போகும் உங்களின் இருநூறு பர்சன்ட் பங்களிப்பும் உறுதியும் இருக்கும் என்பது நம்பிக்கை. அதுக்காக தான் தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எல்லோரும் பயனடைய வேண்டும் என்பது எங்களின் நோக்கம். சிவராஜ் அண்ணா எனக்காக இங்கு வந்து இந்த அளவிற்கு பேச்சுவார்த்தை என்று நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. மிக்க நன்றி அண்ணா. நான் உங்கள் வீட்டிற்கு வந்தேன், நீங்கள் சாப்பாடு போட்டீர்கள். உங்கள் வீட்டு சாப்பாட்டு உப்பை சாப்பிட்டிருக்கிறேன். அந்த நன்றி எனக்கு எப்போதும் இருக்கும். கன்னடத்தில் சிவா அண்ணன் படம் தான் சூப்பர் ஹிட் ஆகும். அவருடைய படங்களை எனது தந்தை வாங்கி தெலுங்கில் வெளியிடுவார். அப்போதிருந்தே நான் சிவா அண்ணனை பார்த்து தான் வளர்ந்தேன். அவருடன் ஒரு காட்சி நடித்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ரவிமோகன் ஸ்டுடியோஸ் நன்றாக வளர்ந்த பிறகு நிச்சயம் சிவகார்த்திகேயனுக்கு அவர் விருப்பப்படி வாய்ப்பு கிடைக்கும். இன்று இன்னொரு இன்ப அதிர்ச்சி, நான் இயக்குநராக முடியும், தயாரிப்பாளராக முடியும் என்ற நம்பிக்கையோடு உன்னால் பாடலாசிரியராக முடியும் என்று கெனிஷா நம்பிக்கை கொடுத்தார். அந்த நம்பிக்கையில் நான் ஒரு பாடல் எழுதியிருக்கிறேன். அவர் அம்மாவை பற்றி எழுத சொன்னார். ஆனால் நான் என் அம்மாவை மனதில் நினைத்து எழுதினேன். அம்மா என்பது உறவு அல்ல, உணர்வு என்று அப்போதுதான் புரிந்தது. நான் எழுதிய பாடல் வரிகளில் கெனிஷா இசையமைத்து பாடியுள்ளார். நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன் பேசும்போது, இங்கு வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. தயாரிப்பு நிறுவனம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய கனவை திரையில் கொண்டு வரக்கூடிய மிகவும் பொறுப்பு மிகுந்த விஷயம். ரவிமோகன் சரி எனக்கு அவ்வளவாக தெரியாது. நான் சார் என்று தான் கூப்பிடுவேன். சினிமா துறையில் அவர் என்னை விட சீனியர் என்றார். நடிகர் டாக்டர் சிவராஜ் பேசும்போது, ஜெயம் படத்திலிருந்து எப் எப்போது வரைக்கும் ரவிமோகனின் வளர்ச்சி அற்புதமான வளர்ச்சியாக இருக்கிறது. அவரை எனக்கு அவ்வளவாக பழக்கம் இல்லை. ஆனாலும் அவர் படங்களை நான் பார்த்துக்கிறேன். எந்த மாதிரியான கதாபாத்திரம் கொடுத்தாலும் சிறப்பாக செய்வார். குறிப்பாக சகலகலாவல்லம் படம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதே போல் சென்னை என்னுடைய ஊர். எனக்கு எப்போதும் சென்னை வருவது ரொம்ப பிடிக்கும் என்றார். நடிகர் கார்த்தி பேசும்போது, என் நண்பர் ரவி தயாரிப்பாளராகும் போது ஒரு நண்பனாக நான் சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இங்கு வந்து பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் இதுவரை யாரும் தயாரிப்பு நிறுவனத்தை இவ்வளவு பெரிய விழாவாக நடத்தியதில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் அவர் ஏன் இந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார் என்று கூறிய போது மிகவும் பெருமையாக இருந்தது. இப்போது தன்னை கை கொடுத்து தூக்கிவிட மாட்டார்களா என்று பல திறமையான இயக்குநர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் விதமாக இந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியுள்ளதை கேட்டதும் மிக மகிழ்ச்சியாக இருந்தது என்றார். இயக்குனர் ராஜமோகன் பேசும்போது, ரவி ரவியுடைய ஒவ்வொரு வளர்ச்சியையும் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கு பதினேழு வயது இருக்கும்போது அவனுக்கு பதினோரு வயது. அப்போது பரதநாட்டியம் ஐந்து மணி நேரம் தொடர்ச்சியாக அரங்கேற்றம் செய்தான். அப்போது இவ்வளவு வருடமாக மிரட்டி உருட்டி கொண்டிருந்த அவனை அண்ணாந்து பார்த்தேன். அதேபோல் இன்றும் அண்ணாந்து பார்க்கிறேன் என்றார். பாடகி கிரிஷா பேசும்போது, அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு பாடகி, இசை தயாரிப்பாளர், ஆன்மீக சிகிச்சையாளர், தற்போது ரவிமோகன் ஸ்டுடியோஸின் பங்குதாரர். இந்த வாய்ப்பை வழங்கிய திரு ரவிமோகன் அவர்களுக்கு நன்றி. கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி. அம்மா, அப்பா மற்றும் ராஜா அண்ணா அவர்களுக்கு நன்றி. நான் நீண்ட காலமாக தனிமையில் இருந்தேன். இப்போது ரவி அவர்களின் மூலம் இப்படி அழகான மனிதர்கள் கிடைத்துள்ளார்கள் என்றார். நடிகர் யோகி பாபு பேசும்போது, கோமாளி படத்தை பணியாற்றும் போது ரவி நான் படம் இயக்கினால் நீங்கள் தான் ஹீரோ என்று கூறினார். ஆறு வருடம் கழித்தும் அதை மறக்காமல் இன்று நிறைவேற்றிருக்கிறார் என்பதில் மகிழ்ச்சி என்றார். இயக்குனர் கார்த்தி யோகி பேசும்போது, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. மிகவும் மகிழ்ச்சியான தருணம். ஏனென்றால் தேதியும் கொடுத்து காசும் கொடுத்து படமும் கொடுத்து தயாரிப்பது என்பதை நான் ஆசீர்வாதமாக நினைக்கிறேன். முதலில் இந்த கதையை அண்ணா நம்பினார். பிறகு இத்தனை பேர் இந்த கதையை நம்பி இந்த படத்திற்காக வந்தது மிகவும் மகிழ்ச்சி. நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் பல படக்குழுவினர் அனைவருக்குமே மிக்க நன்றி. மிகப்பெரிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்து இப்படத்தை மாபெரும் வெற்றி படமாக உருவாக்க எவ்வித முயற்சியும் எடுப்பேன் என்றார். இயக்குனர் மற்றும் நடிகர் எஸ் ஜே சூர்யா பேசும்போது, முதலில் ரவிமோகன் சார் கதை கேட்க சொன்னார். கார்த்திக் சார் வந்து கதை சொன்னார். கதை கேட்டதுமே பிடித்து விட்டது. இப்போது வரும் படங்கள் படங்களை குடும்பத்துடன் சந்தோஷம் பார்க்கக்கூடிய காதலோடு நகைச்சுவையோடு உணர்வுபூர்வமான பயண பயணத்தை இன்றைய சினிமா இழந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அம்சத்தில் இந்த படம் வந்ததில் மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டது என்றார். ரித்தேஷ் தேஷ்முக் பேசும்போது, என்னுடைய கல்யாணத்திற்கு ரவிமோகன் மற்றும் ராஜா மோகன் அவர்கள் கொடுத்த வரதட்சணை தான் சந்தோஷ் சுப்பிரமணியம். ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்று ரவிமோகன் தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்த இயக்குநராக அறிமுகமாவதில் மகிழ்ச்சி மற்றும் அவருடைய எல்லா படங்களும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் என்றார். நடிகை ஜெனிலியா ரித்தேஷ் பேசும்போது, சந்தோஷ் சுப்பிரமணிய படத்தில் பார்த்த ரவியை இன்று தயாரிப்பாளராக இயக்குநராக பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் எப்போதும் அன்பாக ஆத்மார்த்தம் பழக்கூடியவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றார். நடிகை ஸ்ரத்தா ஸ்ரீநாத் பேசும்போது, இப்படத்தை வாய்ப்பு கொடுத்த ரவிமோகன் சாருக்கு நன்றி. ரவிமோகன் ஸ்டுடியோஸ் முதல் படம் மட்டுமல்ல, இனி வரும் அடுத்தடுத்த எல்லா படங்களும் வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்றார். நடிகை மாளவிகா மனோஜ் பேசும்போது, அனைவருக்கும் வணக்கம். இப்படத்தில் நான் ஒரு பகுதியாக இருக்கிறேன் என்பது மகிழ்ச்சி. இப்படத்தில் வாய்ப்பு கொடுத்த கார்த்திக் சாருக்கு நன்றி. ரவிமோகன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துகிறேன் என்றார். அர்ஜுன் அசோக் பேசும்போது, மிகப்பெரிய தருணம் இது. இந்த வாய்ப்பை கொடுத்து ரவிமோகன் சார் அவர்களுக்கு நன்றி என்றார். ஸ்ரீ கௌரி பிரியா பேசும்போது, இந்த அரங்கத்துக்கு வந்த உடனே மிகவும் நேர்மை நேர்மறையான அதிர்வலைகளை உணர்ந்தேன். ரவிமோகன் சார் ஸ்டுடியோவில் பணியாற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் கண்ணாரவி பேசும்போது, சக்தி சாருக்கு மிகவும் நன்றி. ஏனென்றால் நான் எவ்வளவு பெரிய விழாவாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இவ்வளவு பெரிய விழாவிற்கு நான் எதிர்பார்க்கவில்லை. நான் பார்த்து ரசித்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களும் முன்னிலையில் நான் செய்த ஒரு சிறிய ப்ரொமோ இந்த இங்கு வெளியாவதில் மிகவும் மகிழ்ச்சி என்றார். இயக்குனர் சக்திவேல் பெரியசாமி பேசும்போது, நான் ஷியாம் மற்றும் ரவி சார் மூவரும் ஒன்றாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு நாள் நான் ஒரு கதை சுருக்கத்தை அனுப்பினேன். அதை படித்துவிட்டு நிச்சயம் செய்யலாம் என்றார். என் மீது நம்பிக்கை வைத்து படத்தை கொடுத்ததற்கு நன்றி. நான் கொடுத்த கதை சுருக்கத்தை விட படம் மிகவும் நன்றாகவே வரும். அதே போல ஆர்டினரி மேன் ப்ரோ கோட் குழுவினருக்கும் நன்றி என்றால் மூன்று படத்தில் இணைந்து நானும் பணியாற்றப் போகிறேன். எல்லோருக்கும் நன்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோடு செய்து உங்களை சந்திக்கிறேன்.